பழனியில இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் மானூர் அருள்மிகு அய்யனார் வீரமாத்தி திருக்கோயிலின் பாலாலய நிகழ்வு. இத்திருக்கோயில் மானூர் ஆற்றுப்பாலத்திற்கு செல்லும் வழியில் மேற்கு வாசல் கொண்ட அருளும் பாரம்பரியமும் ஒன்று சேர்ந்த புண்ணிய ஸ்தலமாக அமைகிறது. இந்த திருக்கோயிலினுள் பிரதான தெய்வமாகிய ஐயனார் பூரண புஷ்பகலா தெய்வங்களும் அம்ச சக்தியாக எழுந்தருளியிருக்கும் வீரமாத்தி அம்மனின் வேலும் பிரத்யோக துவக்கமான தெய்வமாகிய விநாயகரும் வீர சிந்தனையின் தெளிவும் கொண்ட ஆஞ்சநேயர் சிலையும் காவல் தெய்வமாகிய கருப்பணசுவாமியும் உள்ளன. 2025ஆம் ஆண்டு நடக்கவிருக்கும் கும்பாபிஷேக விழாவிற்கு பிறகு முருகப்பெருமானின் சிலை மயிலுடன் கூடிய அழகிய வடிவத்தில் வைக்கப்பட்டு பூஜிக்கப்பட இருக்கிறது. இந்த கோயிலின் ஆன்மீக சக்தி மேலும் பல மடங்கு பெருகும் என்பதில் ஐயமில்லை. இந்த கோயிலின் வரலாறு என்பது பழமையும் பக்தியும் பாசமும் கலந்ததாகும். இந்த கோயில் 1800களில் நல்லண்ண கவுண்டன் புதுரை சார்ந்த தெய்வ திரு குப்பண்ண பிள்ளை அவர்களால் கட்டப்பட்டது. அவரது மகன் தெய்வ திரு வெயிலா பிள்ளை அவர்கள் இரண்டாம் தலைமுறையாக இந்த கோயிலின் மாற்று தோற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் பொறுப்பேற்று பல நூற்றாண்டுகளுக்கு நிலைத்து நிற்கும் கட்டுமான பணிகளை மேற்கொண்டார். இக்கோயிலை கட்டிய தன் தந்தை குப்பண்ண பிள்ளை மற்றும் தாயார் அவர்களுக்கு இத்திருக்கோயிலினுள் சிலையும் வைத்திருக்கிறார். அச்சிலை இன்று வரை வரும் பக்தர்களால் பூஜிக்கப்பட்டு வருகிறது. பின்னர் மூன்றாம் தலைமுறையைச் சேர்ந்த திரு கே.வி. ராமசாமி அவர்கள் கோயில் பங்காளிகளுடன் இணைந்து 1987ஆம் ஆண்டு மாபெரும் குடமுழக்கு விழாவை வெற்றிகரமாக நடத்தினார். அது ஒரு வரலாற்று செய்தியாகவே மாறியது. நான்காம் தலைமுறை திரு ஆர். மணிகண்ணன் அவர்கள் நேர்மையும் நெறிகளும் கொண்டு பாரம்பரியத்தை நிலைநாட்டினார். தெய்வீக வழிகாட்டுதலினால் ஐந்தாம் தலைமுறையாக திரு ஆர்.எம். சிவானந்தம் மற்றும் திரு ஆர்.எம். ராம்குமார் ஆகியோர் பரம்பரை தர்மகர்த்தாவாக பொறுப்பேற்று கோயில் பங்காளிகள் மற்றும் உறவினர்களுடன் சேர்ந்து 2025 மே 23ஆம் தேதி புனித பாலாலய நிகழ்வை மிகச்சிறப்பாக நடத்தியுள்ளார். அன்று வேத மந்திரங்கள் ஒலித்தன. ஸ்ரீ ஐயனார், வீரமாத்தி அம்மன் மற்றும் உபதெய்வங்கள் எல்லாம் புனித முறையில் பாலாலயமாக மாற்றப்பட்டனர். பாகவதர்கள் பாராயணம் செய்தனர். பக்தியும் பாரம்பரியமும் சந்திக்கும் இடம்தான் பாலாலயம். திருக்கோயில் என்பது நம் ஆன்மாவின் ஆதாரம். அங்கு எழுந்தருளும் தெய்வங்கள் பாரம்பரியத்தின் மூச்சு, நம்பிக்கையின் நிழல். பாலாலயத்துக்கு பிறகு மூலஸ்தான புனரமைப்பு, விமானம், வாசல், சுவர், மண்டபம், கதவுகள், தளங்கள், முக்கியமாக மயிலுடன் கூடிய அழகு முருகப்பெருமானின் சிலை புதியதாக பிரதிஷ்டை செய்ய ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. கோயில் என்பது கட்டிடம் மட்டுமல்ல, அது நம் முன்னோர்களின் நம்பிக்கையை உணர்த்தும் மொழி. அருள்மிகு ஐயனார் சுவாமியும் வீரமாத்தி அம்மனும் முருகப்பெருமானும் உங்கள் இல்லங்களில் நல்வாழ்வு, நற்கதி, ஆனந்தம், நமக்கெல்லாம் சுபமே தரும். வெகு விரைவில் குடமுழக்கு விழாவானது இனிதே நடைபெறும். இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்திடுங்கள். கும்பாபிஷேக விழா வீடியோவை காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள். நன்றி.